ஸோ இந்த வீடியோவில் எல்லாருமே இன்றைக்கி முக்கியமான சில கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் இந்த புத்தகத்தில் இருக்க முக்கியமான சில வினாக்கள் நான் பா இப்போ காலையில் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு கிடைச்சிது. ஸோ இதை லைவில் ஷேர் பண்ணால் நீங்கள் எல்லாருமே பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் பாருங்கள், மின்காந்த கொள்கையை கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க, மாக்ஸ்வெல். அடுத்து பாருங்கள், காற்று, வைரம், மண்ணெண்ணெய், கண்ணாடி இதனோட ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை நல்லா டீப்பாகவே காட்டுறேன். ஸோ இதை பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காற்றினுடைய ஒளிவிலகல் எண் ஒன்று, கண்ணா அதாவது வைரத்தினுடைய ஒளிவிலகல் எண் ரெண்டு புள்ளி நாலு, மண்ணெண்ணையினுடைய ஒளிவிலகல் எண் ஒன்று புள்ளி நாலு, கண்ணாடியினுடைய ஒளிவிலகல் எண் ஒன்று புள்ளி ஐந்து. அடுத்த கொஸ்டின், இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமை ஆக்கப்பட்ட ஆண்டு எப்போதுன்னு கேட்குறாங்க. ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து ஓஎன்ஜிசி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க, நியூ டெல்லி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எழுத்தறிவு பெற்றவர்களின் சதவீதம் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தமாக எழுபத்தி நாலு புள்ளி நா ஜீரோ நாலு சதவீதம் பேர் எழுத்தறிவு போட்டிருந்தாங்க. அடுத்து நீல புரட்சி, தங்க புரட்சி, சாம்பல் புரட்சி. அதாவது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி. இதிலிருந்து கண்டிப்பாக ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஒவ்வொரு கேள்வியாவது கேட்குறாங்க. நீல புரட்சி அப்படிங்கிறது மீன் வளம் சம்மந்தப்பட்டது, மீன்களுடைய வளத்தை பற்றினது. தங்க புரட்சி அப்படிங்கிறது தோட்டக்கலை, அதாவது பழங்கள் உற்பத்தி, பல வகைகள் சம்மந்தப்பட்டது. சாம்பல் புரட்சிங்கிறது உரங்கள் சம்மந்தப்பட்டது. அடுத்து பாருங்க, இந்தியாவில் குறைவான ம மழைப்பொழிவும் பகுதி எது? ஜெய்சால்மர் அப்படிங்கிறாங்க. இது எந்த மாநிலத்தில் இருக்குது? அதாவது இந்தியாவில் குறைவான மழைப்பொழிவை பெறக்கூடியதான ஜெய்சால்மருங்கிற ப மலை பகுதி எந்த ப மாநிலத்தில் இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ராஜஸ்தான்ல இருக்குது. அடுத்த கொஸ்டின், அமைச்சரவை தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு எப்போதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இந்தியா வந்திருக்கிறாங்க அமைச்சரவை தூதுக்குழு. அடுத்த கொஸ்டின், பண மசோதா பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்வி தான். பிரிவு நூற்றி பத்து தான் பண மசோதா பற்றி குறிப்பிடக்கூடியதான அரசியலமைப்பு பிரிவு. ட்ரை நைட்ரோ டொலுவின் அப்படிங்கிறது ஒரு வெடிமருந்து. ட்ரை நைட்ரோ டொலுவின் அப்படிங்கிறது ஒரு வெடிமருந்து. ஸோ இந்த புக்கில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸுமே எந்த புத்தகத்துலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா எஸ்எஸ் பப்ளிகேஷன் அவங்க வெளிவிட்டு இருக்கிறதான இந்த ஒரு நல்ல ஒரு புத்தகம், போலீஸ் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. பட் இதில் இருக்கக்கூடிய காமனான ஜிகே கொஸ்டின் எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். ஒரு உதாரணத்துக்கு டென்த்து சிலபஸ் அடிப்படையாக வச்சிருக்கிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதனால தான் இந்த கொஸ்டினை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ரெஃபர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இதில் அடுத்த டாபிக்ஸ் நம்ம போயிடலாம். மேக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ மேக்ஸுக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோவாக பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. தற்போது மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா அதை நீங்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இதில் அப்டேட் பண்ணுங்க. நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் மக்களவையின் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. மாநில மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்த கொஸ்டின், கொன்றை வேந்தன் என்ற நூலை எழுதினவர் யார் அப்படின்னா ஔவையார் தான். ஔவையார் நிறைய நூல்கள் எழுதியிருப்பாங்க. ஔவையாரிலும் வேறு வேறு காலத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க. ஒரே பேரில் ரெண்டு மூன்று ஔவையார் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாமே டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோஸ் லைனாக தரேன். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்குறாங்க. உவமை அணி. உவமையாக சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நிலம் தம்மை தோண்டுபவர்களை தாங்கி மேலே ஏந்திட்டு இருக்குதோ அதுபோல நம்ம இகழ்வர்களையும் நம்ம பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த அழகான ஒரு குறள்ல சொல்லியிருக்கிறாரு. அடுத்த அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஜெயங்கொண்டார் எம்மன்னனின் அவைக்கள புலவராய் திகழ்ந்தார்னு கேட்குறாங்க. முதல் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக இருந்திருக்கிறாரு. அடுத்த கொஸ்டின், குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது டேஷ் ஆகும் அப்படின்னா கால வலுவமைதி. நாளை வருவார் அப்படிங்கிறது தான் கரெக்டானது. நாளை வருகிறார் அப்படிங்கிறது கால வலுவமைதி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் யாருன்னா பரஞ்சோதி முனிவர். எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், பேசிக் கொஸ்டின்ஸ் தான். ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு சிலபஸ் பார்த்துட்டீங்கனாலே டென்த்து பேஸில் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா புது சிலபஸ் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. எதிலிருந்து நாங்கள் கேள்விகள் கேட்க போகிறோம், எத்தனை கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படிங்கிற முதற்கொண்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னால் எக்ஸாமில் இந்த மாதிரி ஒரு சலுகைகள் கொடுக்கப்படலை. எல்லாமே நம்ம படிச்சாகணும். ஒன்றா ஒரு எக்ஸாம்பிள் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற அத்தனை புத்தகங்களும் படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து எக்ஸாம்ஸுக்கு நம்ம ப்ரிப்பேரே ஆக முடியும். பட் இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும்னா இதை மட்டும் படிங்கன்னு சொல்லி TNPSC சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு வாய்ப்பு, இதை தவற விட்டுறாதீங்க. பயன்படுத்தி எல்லாருமே வேலையை வாங்குறதுக்கு உண்டான முழு முயற்சியில் ஈடுபடுங்க. இன்னும் ஒரு முப்பது நாற்பது கேள்வி மட்டும் பார்த்துட்டு இந்த டாபிக் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெறப்பட்ட உற்பத்தி காரணிகள்ங்கிறது மூலதனம் மற்றும் தொழிலமைப்பு. மூலதனம் மற்றும் தொழிலமைப்பு அப்படிங்கிறது வந்து இதில் பெறப்பட்டதான காரணிகள். அடுத்து பாருங்க, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மின்தேக்குத்திறனின் அலகு அப்படிங்கிறது பாரட். பாரட் அப்படிங்கிறது மின் மின்தேக்குத்திறனின் அலகு. அடுத்தது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ தலைமையிடம் எங்க இருக்குது அப்படின்னா பெங்களூர்ல இருக்குது. ISRO I S R O Indian Space Research ஆர்கனைசேஷனுடைய தலைமையிடம் பெங்களூர்ல இருக்குது. நியூட்டனின் இரண்டாம் விதியின் மற்றொரு பெயர் விசையின் விதி. விசையின் விதி. அடுத்த கொஸ்டின், கால்வனோமீட்டரை வோல்ட் மீட்டராக மாற்றுவதற்கு உயர் மின்தடை ஒன்றை தொடர் சுற்றுல இணைக்க வேண்டும். உயர் மின்தடை ஒன்றை தொடர் சுற்றுல இணைச்சா தான் அது வந்து வோல்ட் மீட்டராக மாற முடியும். அடுத்த கொஸ்டின், நான்காவது ஐந்தாண்டு திட்டம், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம், ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம், பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் காலங்கள் எப்போதுன்னு கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டின், மூடிய விதை தாவரம் எவ்வாறு அழைக்கப்படும்னா ஆஞ்சியோஸ்பெர்ம் என்று அழைக்கப்படுகிறது. நரம்பு செல்லுடைய அடிப்படை அலகு நியூரான், நெஃப்ரான் சொல்லுவோம், நியூரான். நன்னீர் குல தாவரங்களுக்கு எடுத்துக்காட்டு எதுனா லிம்னோஃபைட் அப்படிங்கிறது நன்னீர் குலத்தாவரங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. வைட்டமின் பி சிக்ஸின் வேதியியல் பெயர் என்னன்னு கேட்குறாங்க, பைரிடாக்சின். பைரிடாக்சின்ங்கிறது வேதியியல் பெயர்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. புற்றுநோயை பற்றிய படிப்பின் பெயர் என்னன்னா ஆன்காலஜி. ஆன்காலஜி தான் புற்றுநோயை பற்றின படிப்பு. இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் நகரம் மும்பை. தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். அடுத்த கொஸ்டின் அடுத்து பாருங்க. ஆடம் ஸ்மித் நாடுகளின் செல்வம் என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. முல்லை நிலத்திற்குரிய தெய்வம் திருமால், திருமால்னு சொல்லுவோம். சிலம்பு செல்வர் அப்படிங்கிறது ம பொ சிவஞானம். சொல்லின் செல்வன் ராபி சேதுப்பிள்ளை, சொல்லின் செல்வர் அனுமர். தூது அனுப்பும் பொருள்களின் எண்ணிக்கை வந்து பத்து வகையான பொருட்களை தூது அனுப்புவாங்க. எண்ம விதியை கூறியவர் ஜான் நியூலாந்து அப்படிங்கிறவர். அடுத்து இன்வாருங்கிறது ரெண் மூணு இஷ்டு ரெண்டு என்ற விகிதத்தில் வந்து எஃகும் நிக்கலும் கலந்துருக்கும். அடுத்தது ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரிக்க இரும்பு வந்து வினைவேக மாற்றியாக பயன்படுத்தப்படுகிறது. எல்பிஜியில் அடங்கியுள்ள வாயுக்கள் எது எதுனா மீத்தேன், பியூட்டேன், புரோப்பேன், ஐசோபியூட்டேன், பியூட்டிலின், இது எல்லாமே சரிதான். மே தினமே வருக என்ற நூலை எழுதியவர் தமிழொலி. தமிழ் எழுதியதான நிறைய நூல்கள் இருக்குது. அதில் வந்து மே தினமே வருகங்கிற நூலை அவர் தான் இருக்கிறாரு. அறம் எனப்படுவது யாதென கேட்ட பின் மறவாது இதுகேள் மண்ணுயிர்க்கெல்லாம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. எகிப்து நாகரிகத்தின் காலம் கிமு மூவாயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு வரை இருக்குது. விக்ரமாதித்யர் என்ற பட்ட பெயரை கொண்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இதே போல் அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான சில கொஸ்டின்ஸ்லாம் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே பி சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best.